மச்சான் பெரிய மச்சான்,
ஓரமா ஓரமா நாடு மாதிரி வண்டி வருது, அங்கடா வந்தார பண்ணுங்கடா, இந்த வண்டியை தள்ளுங்கடா.
சின்ன மச்சான் பெரிய மச்சான், சிப்பு வாங்கி எனக்கு வச்சான்.
சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சான், எனக்கு வச்சான், எனக்கு வச்சான்.
சிப்பு வாங்கி சிப்பு வாங்கி சின்ன மச்சான் பெரிய மச்சான் வாங்கி எனக்கு வச்சான்.
சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சான்.
சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சான்.
ஏ சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு வச்சான்.
பொள்ளாச்சி போன மச்சான்,
ஏ நசுக்கு நசுக்கு, ஏ பிசுக்கு பிசுக்கு, ஏ அமுக்கு அமுக்கு.
பொள்ளாச்சி போன மச்சான் போன ரெண்டு வாங்கி வச்சான்.
பொள்ளாச்சி போன மச்சான் போன ரெண்டு வாங்கி வச்சான்.
பொள்ளாச்சி போன மச்சான் போன ரெண்டு வாங்கி வச்சான்.
பொள்ளாச்சி போன மச்சான் போன ரெண்டு வாங்கி வச்சான், வாங்கி வச்சான், வாங்கி வச்சான்.
போண்டா ரெண்டு போண்டா ரெண்டு பொள்ளாச்சி போன மச்சான் போன ரெண்டு வாங்கி வச்சான்.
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 ரயில் ஏறி போன மச்சான்,
நசுக்கி நசுக்கி, ஏ குமுக்கு குமுக்கு, ஏ நசுக்கி தகுந்தா தகுந்தா தகுந்தா.
ரயில் ஏறி போன மச்சான் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சான்.
ரயில் ஏறி போன மச்சான் அவன் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சான்.
ரயில் ஏறி போன மச்சான் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சான்.
அவன் ரயில் ஏறி போன மச்சான் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சான், வாங்கி வச்சான், வாங்கி வச்சான்.
ரெண்டு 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 ரயில் ஏறி போன மச்சான் ரெண்டு வாங்கி வச்சான்.
ரயில் ஏறி போன மச்சான் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சான்.
ரயில் ஏறி போன மச்சான் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சான்.
ரயில் ஏறி போன மச்சான் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சான். ஓய்,
ஆமா, என்ன மச்சான் ஏது வச்சான்?
ஏ என்ன வச்சா எது வச்சான்? போடு நசுக்கு தகுந்தா தகுந்தா தகுந்தா.
என்ன மச்சான் ஏது வச்சான்? அடிவத்தை பெருக்க வச்சான்.
என்ன வச்சா எது வச்சான்? அறிவாயத்தை பெருக்க வச்சான்.
என்ன மச்சான் ஏது வச்சான்? சாராயத்தை குடிக்க வச்சான்.
என்ன வச்சா எது வச்சான்?
என்ன வச்சா எது வச்சான்? சாராயத்தை குடிக்க வச்சான்.
என்ன வச்சா எது வச்சான்? தாராயத்தை குடிக்க வச்சான்.
என்ன வச்சா எது வச்சான்?
சாரிய தோசை என்ன? போ போ. சம்பத்தனா தங்கச்சி வந்து தங்கச்சி வா பாப்பா.
ஓ என்ன ஓ என்ன
உன் ஹைட்டுக்கு எங்க அண்ணன் செட்டா பாப்பா. போறேன். என்னன்னு கேளு.
ஓ என்ன ஏ என்ன என்ன
என்ன
ஏன்டா ஏய், நடுரோடு இடத்துல பாசம்.
என்ன நடு ரோட்ல ஏறுறீங்க அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும்? என்ன பாசம் ஈத்து அடிக்குது நடு ரோட்ல?
ஏய், ஈத்தடிக்கல எப்பா, தாய் தப்பு இல்லை சாமி, கிடையாது.
ஓ ஓ, உங்களுக்கு தாய் தப்பு இல்ல?
கரும்பு லோடு ஏற்றும் போது அங்கே வச்சு வளர்த்தேன்.
ஓ, அங்க வச்சு வளர்த்த. ஓ, கருந்தோட்டத்தில் வச்சு வளர்த்த.
வச்சு வளர்த்தேன். ஏரி வேலை செய்யும் போது வச்சு வளர்த்தம்பா.
ஏரியில வச்சு வளர்த்த. பரவாயில்ல.
அந்த பாசம் அடிக்குதா?
ஓ, இப்போ ரோட்டு பிரிச்சு காட்டில வச்சு வளர்த்த.
வளர்த்தேன்.
பரவாயில்லையே.
அந்த பாசம் அடிக்குது, ஈத்தடிக்குது.
அந்த பாசம் இப்போ ஈத்து அடிக்குது. மணால எங்க போயிடுச்சு உங்க பாப்பா?
ஏ கூட தானே இருக்குது.
கூடியாங்குதா? கூடியாரு ஒரு பாதி. இப்போ இன்னும் பாசம், இப்போ மட்டும் பாசம் வருது.
பம்பாய் போயிடுச்சு, இப்பதான் வந்து போ.
வெளிநாடு பம்பாய்,
ஏண்டா
வெளிநாடு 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 பம்பாய் போயிடுச்சு.
அதுவும் பாம்பே வந்து வெளிநாட்டுல இருக்குதாரா?
ஆமா, இப்பதான் வந்து
வெளிநாடு பம்பாய் போய் அந்த பாப்பா
போடா, டேய் போடா, எங்க பாப்பா வந்து போற போடா.
வாடா போடா பாப்பா.
என்ன அதெல்லாம் போட்டு என்ன அதை விடு. என்ன என்ன ஆசையா வளர்த்த, அன்பா வளர்த்த, பாசமா வளர்த்த, பண்பா
ஓ, ஆமா, அன்பா வளர்த்து. எங்கடா தடவுது இது?
ஏய்
எங்கடா தடவுது இது? எங்க தடவுறா?
என்ன
எங்கடி தடவுறா? எங்க தடவுறா?
ஏய்,
சப்பு.
எப்படி ஆகுது?
ஏய், வண்டி ரெடியா தான் இருக்குது.
என்ன
சாவி ஏன்டா தான் இருக்குது. கிளம்பிட்டா
ஏடா டேய்,
வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
போட்டா கூட மூணு.
என்ன ஆசையா வளர்த்த, அன்பா வளர்த்த, பாசமா வளர்த்த, பண்பா வளர்த்து, இப்படிலாம் வளர்த்து என்ன என்ன எங்கெங்கெல்லாம் வச்சு வளர்த்து என்ன?
ஓ, அன்பா வளர்த்து. ஆமா, பாசமா வளர்த்து. ஆமா. ஓ, ஆமா, ஏரி கடியில் வச்சு வளர்த்தானா உங்க அண்ணன்?
ஆமா வளர்த்தானா வளர்த்தானா?
பிரிட்ஜு கடியில் வச்சு வளர்த்தானா? கருந்தோட்டத்தில் வச்சு வளர்த்தானா?
என்ன இப்படிலாம் வளர்த்துட்டு என்ன போய் போய் ஒரு குடியார கம்யூனிட்டி என்னை கட்டி வச்சே என்ன
ஓ, வளர்த்து. யாரு பாப்பா?
என்ன
ஓ, போடு நான்.
என்ன இப்படிலாம் வந்து என்ன வளர்த்துட்டு போயும் போயும் ஒரு குடியார கம்யூனிட்டிக்கு வச்சு பாரு என்ன என்ன நம்ம டாடா ஏசி வச்சுக்கிறான் பாரு ராமராஜ் மாமா.
ஓ, ஆ ஆ, யாரு பாப்பா? ஓ
என்ன அவன் வக்கி ஏத்துறான் வக்கி ஏத்துற, நீ என்ன பூச்சி நீ ஏத்துறா என்ன?
பாப்பா, ஓ, வைக்கியாத்துன்னு சொல்லிட்டு.
ஆமா என்ன என்ன வக்கி ஏத்த போற வக்கி ஏத்த போறேன்ட்டு என்ன வக்கி ஏத்திட்டு வருமானத்தை வாங்கிட்டு வந்துடுறான்.
ஆ, ஏன் எங்க போறேன்னு தெரிய மாட்டேங்குது.
எடுத்துட்டு வந்து வீட்டுல கொடுத்துட்றான். என்ன அவங்க வீட்டுல வந்து அப்பா அம்மாட்ட கொடுத்துட்றான்.
ஆ ஆ ஆ,
ஐயோ
எங்க எங்க பார்த்தேன்னா அங்கேயும் பார்த்தா
ஏ மாமா அதெல்லாம் வீட்டுல பண்ண இங்க பண்ணக்கூடாது.
உனக்கு ஏங்கடா ஒருத்தங்கிறான் பாரு. நம்ம செட்டிலே ஒரே ஒரு ஆள் தான் வா.
அட புடிச்சிக்கோ,
இருக்கிறான் பாரு, புது மாப்பிள்ள சேவிங் இப்பதான் பண்ணி நட்டோம், பார்த்து வச்சுக்கோ.
ஆமா யாரு
வயசாகி போச்சு.
அடியா பையன் தலைமுடி கருப்பா இருக்குது பாரு.
என்ன இந்த மாதிரி என்ன வக்கி ஏத்த போறேன்னு சொல்லிட்டு எங்க போறான்னு தெரிய மாட்டேது என்ன.
ஏய் வைக்காத போறேன்னு எங்க போய் சுத்தலாம் தெரிய மாட்டேங்குது. ஏ ராவல வந்தா ஆ ஆ
ஏன்னா ராவல வந்தா என்ன என்ன பண்றான்னு தெரியுமா? ராவல வந்தா வெளில படுக்கிறேன் என்ன.
ஆ
ஆனா அந்த கார்த்தி மாசம் பங்குனி மாசம் கார்த்தி மாசம் இந்த மார்கழி மாசம் ஆச்சுன்னா பார்த்தா வந்து உள்ள வந்து படுக்க மாட்டேறான் என்ன, வெளியே படுக்கிறான்.
ஆ கார்த்தி மாசம் குளிர்ல, கார்த்தி மாசம் குளிர்ல வெளியே படுக்கிறான்.
சித்திரை மாசம் வெயில்ல
சித்திரை மாசம்.
மாதிரி என்ன இவன் தான் என்ன தினம் தினம் குடிச்சிட்டு போய் சாராய பந்த சந்தில வந்து படுக்கிறானே தவிர என்ன என்ன ஒரு நாளும் என்ன என்ன வாந்தி எடுக்க வைக்க மாட்டேறான் என்ன.
ஏ ஆ ஆ ஆமா ஓ வயசு தூக்காத தூக்காத மா. அப்புறம் தானியம் ஆ ஆ வாழக்கூடாது.
என்ன அதனால என்ன இந்த குடிகாரன்ட்ட வாழக்கூடாது, இருக்கக்கூடாது, சுத்தமா செத்துடணும், சுத்தமா செத்து ஒழிஞ்சிடணும்.
ஏ எதுனா ஏ
அப்ப நான் என்ன தெரியுமா பண்ணேன்? என்ன
இது என்ன என்ன இது இது என்ன நாலு பேர் உக்காந்துக்கிறதா இல்லையா? இதை ஏறி வீட்டுக்கு போத்தா அடிங்க தூக்குறவன் மேல. ஏ ஏ ஏ வாழக்கூடாது.
என்ன இருக்கக்கூடாது, இந்த குடிகாரன்ட்ட வாழக்கூடாது அப்படின்ட்டு என்ன நான் என்ன தெரியுமா பண்ணேன்?
ஏ என்ன பண்ண?
என்ன இந்த தூரத்தில கவரை போட்டு,
ஓ அப்படியே எடு எடு நடு
தூரத்தில கவரை போட்டு தூரம் போய் குந்தி என்ன
தூரத்தில கவரு போட்டு தூரம் போய் இருந்தேன் இருந்தேன் இருந்தேன்.
தூர போய் தூர போய் அப்ப கூட போவலையே அத்தை கட்டையா உயிரே.
அப்ப கூட போகலையே
என்ன இந்த குடியாரண்ட வாழக்கூடாதுன்ட்டு இந்த தூரத்துல கவரை போட்டு நேராக என்ன ராதாபுரம் அந்த ஜிஹெச்சுக்கு இது பாரு என்ன ஹாஸ்பிட்டலு அம்மா அந்த ரொம்ப உட்காரு என்ன பாலா போன உயிர் போக மாட்டேங்கிறான் என்ன.
ஓ போகக்கூடாது. தூரமா போய் நின்னுக்கிற அங்கே மந்துரம் ஏய் பாப்பா பாப்பா, தூரத்தை கவுரு போட்டு தூரமா போய் நின்னதுக்கு உயிர் போகாது.
ஓ ஆ எப்படி என்ன போட்டுக்கணும், நின்று
நான் சொல்ற மாதிரி கேளு. தூரத்துக்கு நேரம் ஒரு சூಳು போட்டுக்கோ. சூள் மேல ஏறி நின்று தூரத்துல மேல ஒரு சுருக்கு முடிச்சு போட்டுரு.
போட்டுடணும் போட்டுடணும்.
அதே மாதிரி கீழே ஒரு சுருக்கு முடிச்சு போட்டுக்கோ. கீழே முடிச்சு போட்டு அந்த முடி பின்னாடி வரணும்.
ஆ பின்னாடி வரணும்.
முன்னாடி வந்தா உயிர் போகாது.
ஆமாம் அம்மா, தெரியாத பொண்ணுலாம் பார்த்து இவனை பார்த்து கற்றுக்குங்க.
ஏம்மா சொல்றத கேளு. முன்னாடி பின்னாடி வரணும் முடி.
ஆமாம் ஆமாம்.
முடி பின்னாடி வந்த உடனே இன்னும் பின்னாடி வச்சு சூளை உத
ஆ அப்படியே அந்த சூளை வந்து எட்டி ஒதுக்கணும்.
எட்டி அவன் அங்க ஒதுங்க
ஏ
இங்க ஒதுங்க
போட்டு கட்டி விட்டு ஒரு ஸ்டூல் வச்சு விட்றேன்.
ஏத்துட்டா
முடிஞ்சு போடுறேன் நீ.
அது மாதிரி முனி முனி பின்னாடி வச்சு சூளை எட்டி வச்சுனா நீ போத்த அந்த கவுரி இழுத்து மூடு உயிரை.
என்ன நீ சொன்ன மாதிரி பெருத்த இந்த மாதிரி தோளத்தை பார்த்திருப்பேன். நீ சொன்ன மாதிரி பெருத்த தாம்பு ஒரு எடுத்திருப்பேன். முன்னால பின்னா முன்னால ஒரு முடிச்ச வச்சிருப்பேன்.
போச்சு போட்டிருப்பேன்.
தோலை எட்டுன்னு வந்து வச்சிருப்பேன். தோள் மேல ஏறி இருப்பேன். தோள் மேல ஏறி பின்னால முடிச்சு வச்சிருப்பேன். எட்டி வச்சிருப்பேன். அப்படி வச்சு வீந்து செத்தா எனக்கு ஊட்டி வைட்டீங்கடா என்ன.
சாவர கம்மியா சாவர முண்டிக்கு ஊட்டி அத்தானா கை தத்தானா அப்புறம் என்ன பண்ண?
போச்சு, வாங்க.
கட்டி போச்சு. அம்மா ராணி வந்துக்கிறாங்க, போய் பார்க்கணும்.
என்ன ராணி அம்மா வந்துக்கிறாங்க, என்னன்னு போய் கேட்கலாமா?